எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருக்கொடுங்குன்றம். அறையும் அரிகுரல் ஓசையை அஞ்சி அடும் ஆனை அறையும் அரி குரல் ஓசையை அஞ்சி அடும் ஆனை உறையும் மனம் ஆகி முழை வைகும் கொடுங்குன்றம் மறையும் அவை உடையான் என நெடியான் என இவர்கள் இறையும் அறிவு ஒண்ணாதவன் மேய எழில் நகரே. மத்த களிராளிவர அஞ்சும் மலை தன்னை குத்தி பெருமுழைதன் இடை வைகும் கொடுங்குன்றம் புத்தருடு பொல்லாமனச்சமணர் புறம் கூற பத்த கருள் செய்தானவன் மேய பழநகரே. புனல் பிறை சடைமேல் மிக உடையான் கொடுங்குன்றை கானல் கழுமல மாநகர் தலைவன் நல கவுனி ஞான துயர் சம்பந்தன நலங்கொள் தமிழ் வல்லார் ஞான தூய சம்பந்தன நலங்கொள் தமிழ் வல்லார் ஊனத்தோடு துயர் தீர்ந்து ஊனத்தோடு துயர் தீர்ந்து உலகு ஏத்தும் எழிலோரே. ஊனத்தோடு துயர் தீர்ந்துலகு ஏத்தும் எழிலோரே. ஏ.
திருச்சிற்றம்பலம்.
கொடைவள்ளல் பாரிவேந்தன் ஆண்ட எம்பிரான் மலை என்று திருஞானசம்பந்தரால் போற்றப்பட்டு இப்பொழுது பிரான் மலை என்று பெயருடன் விளங்கும் கொடுங்குன்றம் பற்றி திருஞானசம்பந்தர் அருளிய தேவார இறுதி பாடல்களின் பொருள் இவை. வீறு கொண்டு அறைந்து கொல்லும் இயல்புடைய சிங்கம், அதன் குரலை கேட்டு அஞ்சி போராடும் தன்மையுடைய யானை ஆகிய இருவகை விலங்குகளும் தம் இயல்பிலிருந்து மாறுபட்டு கொல்லுதலும் அஞ்சுதலும் ஆகிய குணத்தை நீக்கி தத்தம் இடத்தில் வாழும் நெறியை உடையது கொடுங்குன்றம். அதன் ஓதப்பெறும் வேதத்தை உடையவனாகிய பிரமனும் உலகத்தை அளப்பதற்காக நெடிய உருவம் கொண்ட திருமாலும் சிறிதளவும் அறிய ஒண்ணாதவனாகிய சிவபெருமான் விளங்கும் எழில்மிக்க நகர் ஆகும். மதம் பொருந்திய யானையும் யானியும் தமது இருப்பிடத்திலிருந்து வெளியே வருவதற்கு அச்சம் கொண்டு வாழும் தன்மையுடையது கொடுங்குன்றம். அது சமண மதத்தினர் புறம்பாக கூறினும் தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு வேண்டியவாறு அருள் செய்த ஈசன் விளங்கும் பழமையான நகர் ஆகும். வளைந்த பிறைச்சந்திரனை சடைமீது பெருமையாக தரித்துள்ளவனாகிய சிவபெருமானுக்கு உரிமையானது கொடுங்குன்றம். அதை ஞானசம்பந்த பெருமான் நலங்கொள் தமிழாக தந்தருள இப்பதிகத்தை பாடி போற்றுபவர்களின் குறைபாடுகள் யாவும் தீர்ந்து விலகும், துன்பம் தீரும், உலகத்தவர்கள் பாராட்டும் சிறப்பை பெறுவார்கள் என்பது இப்பாடல்களின் பொருளாகும். திருச்சிற்றம்பலம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.